நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், kanniயில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். kanni rasiக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்கள் ராசியில கேது இருக்காருங்க. உங்க ராசியை சந்திரன் ராகு பார்வை இருக்கு. ஆன்மீகத்துல உங்களுக்கு அதிக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் அதிகம் போறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. ஆன்மீக பயணத்தை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான பலனை கொடுக்குங்க. அடுத்து உங்களோட இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருங்க. தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஸ்தானங்க. உங்களுக்கும் மனைவிக்கும் பிரச்சனைகள் வருங்க. வந்தாலும் அது தீர்ந்து குடும்பத்துல ஒரு அற்புதமான ஒரு சூழல், மன அமைதியான சூழல் உருவாகிறதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அடுத்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாருங்க. முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி தடங்கள் ஆகும். நீங்கள் வந்து முயற்சி பண்ண பண்ண சில சில தடங்கல்கள் வருங்க. ஆனால் அதையும் மீறி நீங்கள் ஜெயிக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. இந்த விஷயத்தை நான் கட்டாயம் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அதை செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு அதனால தேவையில்லாத மன சஞ்சலம் வந்து உங்களுக்கு ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. இந்த kanni rasiக்காரங்க நார்மலாகவே ஒரு வார்த்தை சொன்னோம்னா அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக ஈடுபடுவீங்க. இந்த சமயத்தில் உங்களால் அதை பண்ண முடியலன்னா தேவையில்லாத டென்ஷன், தலைவலி உங்களுக்கு ஏற்படும். அதனால் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. இளைய சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்பவே நல்லதுங்க. சிறு பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அடுத்து நான்காம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்க்குறாரு. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை. லோன் கிடச்சி வீடு கட்டுறதுக்கு, ஒரு நிலம் வாங்குறதுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சில சில சங்கடங்கள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து நீங்க போகுதுங்க. தாய்வழி சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் கொடுப்பனை இருந்துச்சுன்னா இந்த மாதம் கட்டாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதாவது பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணுங்க, டூ வீலர் எனக்கு பிடிச்ச பைக்கு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இந்த மாதம் அதற்கு ஒரு அற்புதமான மாதமாக வந்து இருக்க போகுதுங்க. அடுத்து 5ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் புதன் இருக்காருங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புங்க. அதுவும் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி, 9ஆம் இடம் பாக்யஸ்தானாதிபதி, 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது அற்புதமான அமைப்புங்க. முன்னையே தாயின் மூலியமாக உங்களுக்கு நன்மைன்னு பார்த்தோம். இப்போ தந்தை மூலியமாகவும் நன்மை. வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டின் மூலியமாக நன்மைங்க. பயணத்தினால நல்ல அனுகூலம் கிடைக்க போகுது. நல்ல பாக்கியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய தேடி வரும் உங்களுக்கு. நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து 6ஆம் இடத்தில் சூரியன் சனி இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு வெற்றி அந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து 7ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குங்க. கணவன் மனைவி ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் கலந்து ஆலோசித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணும்போது இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து 8ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. அது சனி செவ்வாய் பார்க்குறாரு. நீங்கள் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். அடுத்து 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. பெண்கள் மூலியமாக நன்மையும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு PR கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி குழந்தைகள், உங்களோட குழந்தைங்க வெளிநாடு போகணுன்னு இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தந்தையால் முழுவதும் உங்களுக்கு இந்த மாதமும் பயணங்களால் நன்மை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்து 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப பூர்வ ஜென்ம பலனாக உங்களுக்கு வந்து தொழில் இந்த மாதம் நல்லாக இருக்க போகுதுங்க. அதுவும் குறிப்பாக ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கவங்க, புகைப்படத்துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், அதுமாதிரி ஐடி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் பேஸ்டு தொழில் இருக்கிறவங்களுக்கும், லாயராக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் தொழில் ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கனால அற்புதமான தொழில் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க.
அடுத்து 11ஆம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்காருங்க. நிலத்தின் மூலியமாக பணவரவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு வர்றதுக்கு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. மாமா மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வரும். அடுத்து சுக்கிரன் பெண்கள் மூலியமாக பணவரவு வர்றதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு. இந்த 3 நபர்களாலையும் உங்களுக்கு பணவரவு, தொழில் மூலியமாகவும் பணவரவு அப்படிங்கிறது இந்த மாதம் நல்லா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மணி ஃப்ளோக்கு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. அடுத்து 12ஆம் இடத்துல குரு, சனி, செவ்வாய் எல்லாம் பார்க்கறனால தூக்கத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வருங்க. கொஞ்சம் டைமுக்கு போய் தூங்குறதும் கொஞ்சம் ஆன்மீக வழிபாடு பண்ணிக்கிறதும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நன்மை அளிக்கும். குறிப்பாக நிறைய விரய செலவுகள் நடக்கும். அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. ஆன்மீகம் பயணம் போனீங்கன்னா உங்கள் மனசு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் வழிபாடு பண்ணுறதும் கொள்ளு தானம் பண்ணுறதும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக மாற்றி கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.